வணக்கம். Thaiveedu, July 2023. கோவிந்த் நிஹலானி, ஆக்ரோஷ் முதல். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. ஷியாம் பெனகல் திரைப்படங்களை அறிந்தவர்களுக்கு அறிமுகமான இன்னொரு பெயர் கோவிந்த் நிஹலானி. அவருடைய பெரும்பாலான படங்களின் ஒளிப்பதிவாளர். பின்னர் தானே ஒரு இயக்குநராகி பெரும் புகழ் படைத்தவர். மைசூர் பாலிடெக்னிக் திரைப்படக் கல்லூரியில் ஒளிப்பதிவு பயின்று குருதத்தின் ஒளிப்பதிவாளர் வி.கே. மூர்த்தியிடம் உதவி ஒளிப்பதிவாளராக பணிபுரிந்தவர். ஷியாம் பெனகலுடன் பணியாற்றிய போது பேரலல் சினிமாவின் அடிப்படை தன்மைகள் இவரிடமும் ஒட்டிக்கொண்டன என்றுதான் சொல்ல வேண்டும். இவர் இயக்கிய முதல் படம் ஆக்ரோஷ். ஓம்பூரியின் அம்மைத்தழும்புகள் பொறித்த வெறித்த முகத்துடன் கூடிய போஸ்டர் ஏதோ சொல்ல வருகிறது என்று புரிந்தது. திரைப்படத்தை ஆளரவமற்ற ஒரு பெங்களூர் திரையரங்கில் பார்த்தேன். திக்பிரமையடைவது என்பதன் பொருள் புரிந்த நாள் அது. இருண்மையும் யதார்த்தமும் நிறைந்த படங்கள் நிகழானியுடையவை. அதன் ஆரம்பம் ஆக்ரோஷ். பழங்குடிகளை அடிமை போல் நடத்தும் ஒரு கிராமத்தின் முக்கிய ஆள் ஒருவன் அப்பாவி லகன்யாவை ஒரு போலி குற்றச்சாட்டின் பெயரில் சிறைக்கு அனுப்புகிறான். லகன்யாவின் மனைவி இவர்களால் மானபங்கப்படுத்தப்பட்டு தற்கொலையும் செய்து கொள்கிறாள். லகன்யாவுக்காக வாதாட அரசே ஒரு இளம் வழக்குரைஞரை நியமிக்கிறது. அரசு வழக்குரைஞரோ இளைஞரின் சீனியர். அவரிடம்தான் இவர் உதவியாளராக இருக்கிறார். இந்திய நீதித்துறை, அதுவும் ஒரு சிறிய ஊரில் இயங்கும் சூழலில் உள்ளூர் சாதி மற்றும் அதிகார கும்பலுக்கு நடுவில் எப்படி முறையாக இயங்க முடியும் என்பதற்கு இந்த திரைப்படத்தின் காட்சிகள் சிறந்த உதாரணங்களாக தோன்றும். படம் முழுவதுமே ஒரு திகில் விரவி கிடக்கும். கண்ணுக்கு தெரியாத வன்முறையின் பயங்கரம் வழக்குரைஞரை கூட தீண்டும். உச்சக்கட்ட காட்சியில் படம் முழுவதும் வெறித்த கண்களுடன் வாய் திறக்காமல் நிற்கும் இளைஞன் மௌனம் கலைந்து பெருங்குரல் எடுத்து தன் தங்கையையே வெட்டி தீர்க்கிறான். அவள் மீது அவனுக்கு எந்த வஞ்சமும் இல்லை. இந்த கொடிய உலகின் கரங்களிலிருந்து அவளை காப்பாற்றவே இந்த முடிவு. பல உண்மை நிகழ்ச்சிகளின் அடிப்படையில் விஜய் டெண்டுல்கர் எழுதிய திரைக்கதையை தன் முதல் படைப்பிலேயே திறம்பட படமாக்கி ஏராளமான விருதுகளை குவித்தார் நிகழானி. நஸ்ருதீன் ஷா, ஓம் பூரி, ஸ்மிதா பாட்டீல், அம்ரீஷ் பூரி, மோகன் ஆகாஷே என்று அவருடன் இதில் பணிபுரிந்தவர்கள் அனைவருமே அற்புத கலைஞர்கள்.
இந்த இருண்ட கிராமத்தின் கதையை சொல்லியவர் அடுத்த படத்தில் நகர்ப்புற உயர் வகுப்பு மக்களின் பின்னணியில் விஜேதா என்ற படத்தை இயக்கினார். அப்போது தரமான படங்களை தயாரித்துக் கொண்டிருந்த நடிகர் சசி கபூர் தான் இதற்கும் தயாரிப்பாளர். இந்திய விமானப்படையில் ஒரு போர் விமானியாவது நாயகனின் லட்சியம். இதை சுற்றி பல்வேறு மொழி பின்னணியில் இணைந்திருக்கும் பெற்றோர், அவனுடைய மொழி தாண்டிய காதல் என்று திரைக்கதையை பிணைத்து இயக்கப்பட்ட படம். பெரிதாக பேசப்படவில்லை என்ற குறை தீர்க்க அடுத்த படம் வந்தது. காவல்துறை அதிகாரிகள் குறித்த திரைப்படங்கள் எப்பொழுதும் உலகம் முழுவதும் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. கிரிமினல்களை பிடிக்கவோ இல்லை அவர்களுடன் மோதவோ மட்டுமல்லாமல் காவல் அதிகாரிகளுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. அவர்கள் கடமையை செய்ய விடாமல் அரசியல்வாதிகளின் மாஃபியா எப்பொழுதும் வேலை செய்து கொண்டே இருக்கும். அநீதியை கேள்வி கேட்கும் நேர்மையான அதிகாரிகள் படும் பாட்டை நிறைய திரைப்படங்கள் சித்தரித்திருக்கின்றன. அத்தகைய படங்களில் இன்றும் சிறந்த ஒன்றாக கருதப்படும் அர்த் சத்யா நிகலானியின் அடுத்த படம். ஆனந்த் வேலங்கர் துடிப்பான இளம் காவல் அதிகாரி. காவல்துறையில் சாதாரண காவலராக இருக்கும் மூர்க்க குணமும் பிடிவாதமும் மிக்க அவரது தந்தையின் கட்டாயத்தின் பேரில் காவல் அதிகாரி ஆனவர். கவிதைகளில் சஞ்சரிக்கும் ஒரு காதலி கூட உண்டு. அவருடைய நேர்மையான பணிக்கு சோதனையாக வருவது ராமா ஷெட்டி என்ற உள்ளூர் மாஃபியா தலைவனின் அதிகாரமும் அரசியல் தொடர்புகளும். பல சந்தர்ப்பங்களில் தோல்வியும் அவமானமும் மட்டுமே பரிசாக கிடைக்கின்றன. கூட இருக்கும் காவல்துறையினரே அவர்களின் கைப்பாவையாக திகழ்கின்றனர். இவனுடைய சின்ன சின்ன சாதனைகளும் சம்பந்தமில்லாத சிலருக்கு தாரை வார்க்கப்படுகின்றன. மனம் வெறுத்து போய் குடிபோதையில் வீழ்கிறான் வேலங்கர். இவனைப் போலவே விரக்தியில் இருக்கும் இன்னொரு குடிகார காவல் அதிகாரியை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. காதலில் கசப்பு உருவாகிறது. ராமா ஷெட்டியிடம் சரணடைவது ஒன்றே இவனை மீட்கும் ஒரே வழி என்ற நிலையில் அந்த சந்திப்பும் நிகழ்கிறது. அர்த் சத்யா காவலர்கள் குறித்த இந்திய திரைப்படங்களில் சிறந்தது என்று பேசப்படும் படம். அமிதாப் பச்சன் நடிக்க வேண்டிய இடத்தில் நடித்தவர் ஓம்புரி. அவருடைய நடிப்பின் சிறப்பை உணர இதன் தமிழ் மறு ஆக்கத்தை பார்த்தால் புரிந்துவிடும். காவல் என்ற அந்த படத்தில் தியாகராஜன் நடித்திருந்தார். யார் நினைவிலும் அந்த படம் இல்லை. ஓம்புரியின் தந்தையாக நடித்தவர் அம்ரீஷ் பூரி, காதலியாக ஸ்மிதா பாட்டில், இன்னொரு குடிகார காவல் அதிகாரியாக நஸ்ருதீன் ஷா, வில்லன் ராமா ஷெட்டியாக திரைப்பட அறிமுகம் ஆன சதாசிவ் அம்ரபுர்கர். ஒரு மகத்தான கண்டுபிடிப்பு, பிரமாதப்படுத்தியிருந்தார். திரைக்கதை எழுதியவர் விஜய் டெண்டுல்கர் என்றால் சொல்லவும் வேண்டுமா? இந்த படத்திற்காக ஓம்புரி சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை பெற்றார்.
நிகலானியின் அடுத்த திரைப்படம் பார்ட்டி. ஒரு மாலை நேரத்து விருந்து ஒன்றை சுற்றி நகரும் திரைக்கதை. நகர்ப்புற அறிவு ஜீவிகளின் சமூக கண்ணோட்டங்கள், சமூகத்தோடு அவர்களின் நெருக்கமும் விலகலும், அவர்களின் அறிவு ததும்பும் உரையாடல்கள் அனைத்தையும் ஒரு கசப்பான அங்கதத்துடன் சொல்லிக் கொண்டு செல்லும் படம் இது. ஒரு இலக்கிய ஆளுமைக்கு மதிப்பிற்குரிய ஒரு விருது கிடைத்ததற்காக ஒரு அறிவு ஜீவி பெண்மணியால் தரப்படும் விருந்தில் கலந்து கொள்ள வந்தவர்கள் தங்கள் இருப்பை காட்டிக்கொள்ள கடும் விவாதங்களில் ஈடுபடுகிறார்கள். சிலரது சொந்த பிரச்சனைகள் அலசப்படுகின்றன. அந்த விருந்துக்கு வராத இன்னொரு செயல் வீரனான அறிவுஜீவியை பற்றியே இவர்கள் பெரும்பாலும் பேசுகிறார்கள். படத்தின் இறுதியில் அவன் ஒரு தீவிரவாதி என்று குற்றம் சாட்டப்பட்டு சுட்டுக் கொலை செய்யப்பட்டதாக செய்தியும் வருகிறது. ஒரு மேடை நாடகத்தை திரைக்கு ஏற்ப திரைக்கதை அமைத்து உருவானது இந்த படம். விருந்தளிக்கும் பெண்மணியாக விஜயா மேத்தாவும், உயர் விருது பெற்ற எழுத்தாளராக மனோகர் சிங்கும், உரையாடலில் தென்படும் எழுத்தாளராக நஸ்ருதீன் ஷாவும் நடித்த இந்த படத்தில் ஒரு சிறந்த நடிகர் பட்டாளமே நடித்திருந்தது. ஓம்புரி, அமரீஷ் புரி, கே கே ரைனா, ரோஹிணி அத்தங்கடி, தீபா சாகியுடன் இன்னும் பலர் நடித்திருந்தனர். ரோஹிணி அத்தங்கடிக்கு ஒரு தேசிய விருதும் கிடைத்தது. இந்திய சமூகத்தில் தொழிற்சங்கங்கள் மிக சக்தி வாய்ந்தவை. உரிமைக்கு போராடிய காலத்தில் கஷ்டப்பட்டாலும் அறுவடை காலங்களில் வருமானம் மட்டுமல்ல, அதிகாரமும் பார்த்தவை இந்த சங்கங்கள். பல நிறுவனங்களில் எந்த யூனியன் வலியது என்ற அதிகார போரும் அதன் மூலமாக வரும் வருமானமும் மிக முக்கியமானவை. சில கட்சிகள் தங்கள் தொழிற் சங்கங்களினாலேயே உயிர் பிழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. மூட்டை தூக்கும் தொழிலாளி முதல் வங்கி உயர் அதிகாரிகள் வரை இவர்களின் உரிமை காக்கும் தொழிற்சங்கங்கள் உண்டு. எல்லாமே ஜனநாயக நெறிகளின் படித்தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்றாலும் வரம்பு மீறும் தொழிற்சங்கங்களுக்கு தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு கவர்ச்சி எப்போதுமே உண்டு. இத்தகைய யூனியன்களுக்கிடையே நிகழும் அதிகார போர் குறித்து நிகலானி இயக்கிய திரைப்படம்தான் ஆகாத். எழுதியவர் விஜய் டெண்டுல்கரே தான். உண்மையில் தொழிற்சங்க அறம் மீறி நடத்தி வெற்றி பெற்ற சங்கங்கள் பல இருக்கின்றன. அந்த அடிப்படையில் அமைக்கப்பட்டிருக்கும் தொழிற்சங்கத்தின் தலைவராக நஸ்ருதீன் ஷா, தொழிலாளர் நலனுக்காக நேர்மையாக உழைக்கும் தலைவராக ஓம்புரி, எதற்கும் துணிந்த தொழிற்சங்க அடியாளாக மலையாள நடிகர் கோபி. இப்படி நடிப்புலக மும்மூர்த்திகள் பிரமாதமாக நடித்த ஆகாத் பலரின் தோலை உரித்து காட்டியது. நடிகர்கள் சதாசிவ் அம்ரபுர்கர், ரோஹிணி அத்தங்கடி, அம்ரீஷ் புரி, பங்கஜ் கபூர் அவரவர்கள் பங்கை சிறப்பாக செய்தனர். நிகலானி தன் திரைப்படங்களுக்கு ஒளிப்பதிவு, இயக்கம் போன்ற பணிகளை சொந்தமாக செய்தாலும் இன்னொரு புகழ்பெற்ற திரைப்படத்திற்கு இரண்டாம் யூனிட் ஒளிப்பதிவாளராகவும் பணிபுரிந்தார்.
ரிச்சர்ட் ஆட்டன்பரோ இயக்கிய பல விருதுகளை பெற்ற காந்தி திரைப்படம்தான் அது. அந்த நேரத்தில் சுதந்திரம், பிரிவினை போன்ற விஷயங்களை பல நூல்களை படித்து தெரிந்து கொண்டார். அப்படி படித்த நூல்களில் ஒன்று பிரபல இந்தி நடிகர் பால்ராஜ் சஹானியின் சகோதரர் பீஷம் சஹானி எழுதிய தமஸ். அவரை இது மிகவும் பாதித்ததால் அதை படமாக்கும் முயற்சியில் இறங்கினார். மிக நீளமான திரைக்கதை அமைந்ததால் அதை முதலில் ஒரு தொலைக்காட்சியில் அதே பெயரில் தொடராக ஒளிபரப்பினார்கள். தமஸ் ஒரு அற்புதமான தொடராக அமைந்தது. இந்திய சுதந்திரம், இந்திய பாகிஸ்தான் பிரிவினை, இந்து இஸ்லாமிய மதக்கலவரங்கள், அகதி முகாம்கள், வறட்சி, பசி, பட்டினி, மரணங்கள் என்ற பின்னணியில் பன்றி இறைச்சி தொடங்கி வைக்கும் கலவரங்களின் நீட்சியாக திரைக்கதை சென்றது. ஓம்புரி, அம்ரீஷ் பூரி, பீஷம் சஹானி போன்ற நடிகர்களுடன் ஏராளமான புகழ்பெற்ற நடிகர்களும் நடித்த இந்த தொடர் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தொலைக்காட்சி தொடர்களில் சிறந்தவற்றில் ஒன்றாக இன்றும் பேசப்படுகிறது. இதற்கு பிறகு சில படங்கள் இயக்கிய நிஹலானி இந்திய நக்சல் தீவிரவாதத்தை கருவாக கொண்ட ஒரு திரைப்படத்தை இயக்கினார். துரோக கால் இவருடைய சிறந்த படைப்புகளில் ஒன்று இது. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் மிதவாதம், தேர்தல் அரசியல் என்று ஒருபுறம் செயல்பட்டாலும் மேலும் சில பிரிவுகளாக பிரிந்து தீவிரவாதம், அடித்தொழிப்பு என்று இறங்கினர். மார்க்சிஸ்ட், லெனினிஸ்ட், மக்கள் போர் என்று பல பெயர்களில் வன்முறை பாதையில் இயங்கினர். அப்படிப்பட்ட ஒரு குழுவை ஒடுக்க அமைக்கப்பட்ட ரகசிய காவல் பிரிவில் பணியாற்றிய இரண்டு அதிகாரிகளின் கதைதான் இந்த திரைப்படம். தீவிரவாதிகளிடையே ஊடுருவும் காவல் படையில் ஒரு இளைஞன் அங்கிருந்து இவர்களுக்கு தகவல்களை அனுப்புகிறான். அப்படி ஒரு இளைஞன் இருப்பதை அவர்களும் உணர்ந்து யாராக இருக்கும் என்ற தேடுதலில் இறங்குகிறார்கள். இதைத் தொடர்ந்து பல சம்பவங்கள் அரங்கேறுகின்றன. அவர்கள் தலைவன் இவர்களிடம் சிக்கி சித்திரவதை அனுபவித்தாலும் எதுவும் புலனாவதில்லை. இதற்கிடையில் இவர்களது வழிகாட்டியாக இருக்கும் உயர் அதிகாரி தற்கொலை செய்து கொள்கிறார். அவரும் தீவிரவாதிகளின் சம்பளப்பட்டியலில் உள்ளவர் என்று புலனாகிறது. குடும்ப வாழ்க்கையினுள் இவர்களால் தொந்தரவுகள் நிறைய. இருவரில் ஒருவர் படுகொலைக்குள்ளாகிறார். இறுதியில் காவலர் பிரதிநிதியாக ஊடுருவியிருக்கும் இளைஞன் தன்னையே தலைவனாக அறிவித்துக் கொண்டு அங்கே தொடர்கிறான். பல கேள்விகளோடு படம் முடிகிறது. காவல் அதிகாரிகளாக ஓம்புரியும் நசுருதீன் ஷாவும், அவர்களுடைய உயர் அதிகாரியாக அம்ரிஷ் புரி, தீவிரவாதிகளின் தலைவனாக ஆஷிஷ் வித்யார்த்தியும் பிரமாதமாக நடித்திருந்தனர். ஆஷிஷ் வித்யார்த்திக்கு இது முதல் படம். முதல் படத்திலேயே ஒரு தேசிய விருதையும் பெற்றுவிட்டார். இதே திரைப்படம் தமிழில் கார்பன் காப்பியாக குருதி புனல் என்ற பெயரில் வெளிவந்தது. கமல், அர்ஜுன், நாசர் போன்றவர்கள் நடித்திருந்தனர்.
இதற்கு பின்னும் ஏராளமான திரைப்படங்களை இயக்கிய நிஹலானி தற்போது 80 வயதை கடந்த நிலையில் ஓய்வில் இருக்கிறார். ஆனால் அவர் ஒளிப்பதிவு செய்த, இயக்கிய திரைப்படங்கள் அவர் பெயரை என்றும் சொல்லிக் கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.